நியூ ஈரோடு மாவட்ட கபாடி கழக முதல் செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கும் தலைவர் என் உமாசங்கரன் அவர்களுக்கும், செயலர் திரு ஏ கே கங்காதரன் அண்ணார் அவர்களுக்கும், பொருளாளர் டி ஆனந்த் அண்ணார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பே பேசுறதுக்கு நாங்களே செலவு பண்ணி விட்டுருக்கோம். அப்புறம் நாங்கள் பேசுறது உட்காருங்க சார். ஜூம் போடு, இதில் ஜூம் போட முடியாதா? ஆ, இன்னும் கொஞ்சம்.
இந்த விழா ஏற்பாடுங்கிறது வந்து திரு நம்ம குமாரண்ணா, நாங்கள் மிலிட்ரி குமாரண்ணன்னு செல்லமாக கூப்பிடுவோம். அவருடைய உந்துதல்னால தான் இந்த விழா இங்கே இப்போ சிறப்பாக நடைபெற்றிருக்கு. இத்தனை பேர் ஒன்றிணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னா குமாரன் மட்டும்தான். எங்களுக்கு கபடி அப்படின்னு வரும்போது எங்கள் பகுதியை சேர்ந்த உமாசங்கரன் வந்து எங்களுக்கு பிரபலமான ஒரு விளையாட்டு வீரராக இருந்தார். கபடிக்குள்ளே வரும்போது தான் தெரிஞ்சது அதோட தூண், அதோட உயிர் அவர் வந்து குமாரன் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வரைக்கும் கபடிக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு பல இளைஞர்களை வந்து பல துறையில் போலீஸ் அதிகாரியாகவும் பிடி மாஸ்டராகவும் எத்தனையோ பேரை இளைஞர்களை இன்னைக்கு வரைக்கும் உருவாக்கி விட்டுருக்கிறாரு. அவருடைய அர்ப்பணிப்பை வந்து நம்ம சில வார்த்தைகளை சொல்லி தெரிய தேவையில்லை, ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்க. அவரோட சக நாட்களில் விளையாண்டவங்க, அதுக்கு பின்னாடி விளையாண்டவங்க எல்லாருமே கபடி வந்து சில நாளில் வந்து அது ஒரு விளையாட்டாக ரசிச்சுட்டு விட்டது உண்டு. அவரோட அன்றாட வாழ்க்கையில் கபடி வந்து தன் மூச்சாகவும் பொருளாதாரத்தை சார்ந்த தொழிலவோ வேலையோ வந்து அவர் வந்து பெருசாக கணக்கில் எடுத்துக்கிட்டதில்லை. நான் அந்த கபடின்னு அறிமுகமானதுலேருந்து குமாரனோட பற்றுதல்னால உந்ததுனால இந்த கடந்த பத்து பன்னெண்டு வருஷமாக அவர் வந்து கேட்டு நான் இல்லைன்னு வாய் திறந்து சொன்னதில்லை. இதை கொட்றா அப்படின்னு தான் சொல்லுவார். எத்தனை பேர் இருந்தாலும் ஏய் கொட்றா வந்தாண்டா ஒன்ற அமௌண்ட்டும்பார். அந்த உரிமையை வந்து அவர் இன்னைக்கு வரைக்கும் எங்கேயும் விட்டதில்லை, யாருக்கிட்டையும் அப்படித்தான். காரணம் என்ன, அவரோட குழந்தைகள் தான் எல்லாருமே. அவரோட மகன் அந்த மாதிரி தான் அவர் எல்லாத்துக்கிட்டையுமே பழகுறாரு, உணர்வோடு பழகுவார். உமாசங்கரன் வளர்ந்தார் அப்படின்னா காரணம் குமாரன் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதுபோல் சுயநலம் இல்லாத கலப்படம் இல்லாத கபடி நேசிக்கிற குமாரண்ணன் வந்து இந்த மாதிரி சொன்னோன்னே நான் மறுபேச்சு எதுவும் பேசலீங்க. என்னுடைய பொறுப்பு என்ன அதை பற்றியெல்லாம் நான் எதுவுமே கேட்கல. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ பண்ணலான்னா அவ்வளோதான். நம்ம யாரை எது ஆப்போசிட் பண்ணுறோம் என்னங்கிறத பற்றியெல்லாம் நான் ஒன்றும் விரிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கல. குமாரனா ஒன்று சொன்னால் கபடிக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மன எண்ணம் தான் அவர் வளர்த்த பிள்ளைகள்கிட்டையும் இருக்குது, அவர் பார்த்து வளர்ந்த எங்ககிட்டையும் இருக்குது. அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. இப்போ புதிய கபடி கழகம் ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா குமாரனோட பழைய கபடி நட்புகளும் முன்னாள் விளையாட்டு வீரர்களும் இன்றைய இளைஞர்கள் சத்தியமங்கலம் பகுதியை எடுத்துக்கிட்டால் குமாரனோட திட்டு அடி வாங்காத வீரர்கள் இல்லை. அப்படி வாங்கினவங்க மட்டும்தான் இன்னைக்கு விளையாட்டு வீரராக இருக்கிறாங்க. மிச்சம் எல்லாருமே அதை ஒரு பொழுதுபோக்காக தான் வச்சுட்டு இருக்காங்க. அதனால் அவரோட நிர்வாகத்தின் கீழே அவரோட ஆளுமையின் கீழே நம்ம பணியாற்றி சிறந்த விளையாட்டு வீரர்களை ஒழுக்க பண்போடையுமே உன்னத உணர்வோடையும் கபடியை நடத்துறதுக்கு நம்ம குமாரண்ணனை விட்டால் நம்ம பகுதியில் யாரும் இல்லை. தன் வாழ்க்கையில் பொருள் சேர்த்தணும், புகழ் சேர்த்தணும் அப்படின்னு என்றைக்குமே அவர் நினைச்சது கிடையாது. தன் கூட விளையாண்டவங்க கபடி
ரொம்ப லென்த்தாக போகுது,
ஆமாம், நம்மளால் பேச
ஆர்வலர்கள் இவங்களை வந்து
பசிக்குது.
விட்டால் ஓவராக பேசிட்டு இருக்கோம்.
மேடையில் வச்சு அழகு பார்க்குறதும் அவரோட அர்ப்பணிப்புல ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பாக எடுத்து சொல்லலாம்.
எங்கடா மைக்கு இருந்தாலும் பரவாயில்ல.
அது வந்திருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும்.
டைம் ஆக டைமாக ரொம்ப பசிக்குதுங்க சார். நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
பிரியாணி இருக்கு.
கபடியை வந்து வீரத்தோடையுமே விவேகத்தோடையுமே அவர்னால மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும்.
பிரியாணி பிரியாணி சொல்கிற அளவுக்கு எனக்கு பசியே இல்லை. பிரியாணி சொன்னால்
அந்த யுக்தி எல்லாமே அவரோட ரத்தத்திலேயே இருக்கிறது. அவருடைய சிஷ்ய பிள்ளைகள் வரும்போது ஒரு பூவாட்டத்தான் வருவாங்க. உள்ளே வரும்போது பார்த்தா பச்சை குழந்தையாட்டு வருவாங்க. ஒரு பதினாறு வயசு பதினேழு வயசுல. அவங்களோட இருபத்தஞ்சாவது இருபத்தி நாலு வயசுல பார்க்கும்போது எந்த ஒரு டீமாக இருந்தாலும் சரி நான் பார்த்துருக்கேன். நான் விளையாண்ட காலத்திலிருந்து விவேகானந்தா கபடி குழு அப்படின்னு சொன்னாலே இளவட்ட பசங்களாக தான் இருப்பாங்க. ஒருத்தரும் கூட சொங்கியா ஒரு மாதிரி சோர்ந்து இருக்க மாட்டாங்க. கெளுத்தியா மிக விவேகமாகவும் அதிகமாக பேச மாட்டாங்க, செயல்பாட்டில் தான் காட்டுவாங்க. அதுக்கு காரணம் வந்து குமாரண்ணன் தான். இந்த மாதிரி தலைமைகளை நம்ம பணியாற்றுறதுல சந்தோஷப்படணும். நேர்மையாக அரசியல் கலப்பு இல்லாமல் தன்னுடைய பணியை அண்ணன் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவர் பின்னாடி நின்று திரு கங்காதரன் அண்ணன் மற்றும் எஸ் ஆர் முத்துசாமி அண்ணார் அவர் வந்து கபடிக்கு நீண்ட காலமாக நாங்கள் போய் அவர் வீட்டில் இதுதான் அப்படின்னு பேர் முடிவு பண்ணிட்டு தான் நானும் குமாரன் நல்லா போவோம். மறுபேருன்னு சொல்லாமல் இது வரைக்கும் கபடிக்கு செஞ்சுட்டு இருக்கிறாரு.
இனிமேலும் அவர் ஒரு பொறுப்புக்கு நம்ம கழகத்தில் வந்து இந்த கபடி கழகத்தை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டு போவாருங்கிற நம்பிக்கை உண்டு. மற்றும் இங்கு கூடியிருக்கும் புதிய நிர்வாகிகள் அனைவரும் தங்களது நேரத்தை ஒதுக்கி வரும் தலைமுறை எதிர்காலத்தை நம்ம ஊரில் இருக்கிறவங்க ஜாதி மத பேதம் இல்லாமல் அரசியல் கலப்பு இல்லாமல் சிறந்த வீரனை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து ஈரோடு மாவட்டத்திலிருந்து அனுப்பணும்னா அது நம்மளால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற கழகத்தை பற்றி அண்ணன் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு அரசியல் சார்பான ஒரு கழகமாகவும் இன ரீதியான கழகமாகவும் இருக்குது.
பாலிடிக்ஸ் வைக்காத.
குமாரண்ணன் வந்து நம்ம அதை ஒரு துளியும் கூட பார்க்க முடியாது. ஒரு நாள் கூட அவர்கிட்ட எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவர் இறங்கி விட்டு கொடுத்ததே கிடையாது. தன்னோட நிலையில ரொம்ப சரியா இருப்பார். அவரோட கருத்தை எந்த இடத்துல இருந்தாலும் வலியுறுத்துவார். ஏன்னா அவர்கிட்ட நேர்மை இருக்குது. தனக்கு பதவி வேணும் புகழ் வேணும்னு நினைச்சு அவர் ஒரு நாள் செயல்பட்டதில்லை. அது எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த ஈரோடு மாவட்ட கபடி கழகத்துக்கு என்னுடைய சிறு துளியாக ரூபாய் ஐயாயிரத்தை நான் தர கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.